இலங்கையை பொறுத்த வரைக்கும் அண்மை காலங்களாக மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய ஒரு சில பாதகமான விளைவுகள் இல்லாட்டி மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய ஒரு சில தவறுகள்னால வந்து நிறைய மனித உயிரிழப்புகள் மட்டுமின்றி நிறைய நிறைய பிரச்சனைகளும் வந்து ஏற்பட்ட வண்ணமாகத்தான் இருக்கின்றது. இது வந்து தென்பகுதியில மட்டுமின்றி அண்மை காலங்களாக வடபகுதியான கிளிநொச்சி மற்றும் வவுனியாவிலேயும் கூட இப்படியான சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்துல வந்து யாழ்.போதனா வைத்தியசாலையில ஒரு சம்பவம் வந்து பதிவாகி இருக்கின்றது. ஒரு எட்டு வயது சிறுமியினுடைய இடது கை அவருடைய மணிக்கட்டு பகுதியுடன் நீக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியை சேர்ந்த எட்டு வயதான வைஷாலி எனப்படுகின்ற இந்த சிறுமிக்கு தான் குறிப்பிட்ட ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு என்று சொல்ல வேண்டும். இந்த சிறுமிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது எட்டாம் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அளவில் காய்ச்சல் வந்திருக்கின்றது. வழமை போன்ற ஒரு சாதாரண காய்ச்சல். இந்த காய்ச்சல் வந்ததன் பின்னராக இரண்டு நாட்கள் வந்து அவரை வீட்டில் வைத்து தான் அவர்களுக்கு வந்து மருந்து கொடுத்திருக்கின்றார்கள். ஆனாலும் இரண்டு நாட்கள் கழிந்தும் காய்ச்சல் குறையாததால இந்த சிறுமியை வந்து சரவணபவன் டாக்டர்கிட்ட கூட்டிக் கொண்டு போயிருக்கணும். அங்க கூட்டிக் கொண்டு போனதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொன்னால் அவருமே மருந்து கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் காய்ச்சல் குறையல. ஆனா அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி அளவில் வந்து தனியார் வைத்தியசாலையான நொதோன் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டு இந்த சிறுமிக்கான சிகிச்சை வழங்கப்படுகின்றது. இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய தாத்தா, அதாவது இந்த சிறுமியினுடைய தாயினுடைய தந்தை வந்து இந்த ஒரு விஷயத்தை நேர்காணலில் சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதன் பின்னராக அங்கே இருக்கக்கூடிய வைத்திய நிபுணர்களினுடைய ஆலோசனையின் பேரில் மறுபடியுமாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். இங்கு மாற்றப்பட்டதன் பின்னராக, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதியே பின்னரும் வந்து இங்க மாற்றப்பட்டு விட்டார். இங்க மாற்றப்பட்டு விட்டதன் பின்னராக ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த சிறுமிக்கு அந்த தனியார் வைத்தியசாலையில வலது கையினுடைய மணிக்கட்டு பகுதியின் வெளிப்புறமாகத்தான் கனுலா வந்து பொருத்தப்பட்டிருந்திருக்கின்றது. அதனூடாகத்தான் மருந்துகள் செலுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் தனியார் வைத்தியசாலையிலிருந்து மாற்றப்பட்டு யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னராக ஆரம்பத்துல வந்து அதே கனுலாவினூடாக, அதாவது தனியார் வைத்தியசாலையில பொருத்தப்பட்ட அதே கனுலாவினூடாகத்தான் மருந்து ஏற்றப்பட்டிருந்தாலும் பின்னராக இடது கையில வந்து கனுலாவை பொருத்தி இருக்கின்றார்கள். மாற்றி வேறொரு கனுலாவை வந்து அவருடைய இடது கையினுடைய மணிக்கட்டின் உள்புறமாக ஏற்றியிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த ஒரு விடயம் தொடர்பாக அந்த சிறுமியினுடைய தந்தை வந்து இரண்டு குற்றச்சாட்டுகளையும் அந்த சிறுமியினுடைய பெரிய தகப்பனார் வந்து மூன்று குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கின்றார். அவர்களுடைய தந்தை வந்து சொல்வது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சிறுமிக்கு கனுலா பொருத்தப்பட்டதே முதல்ல தவறு, தவறான இடத்துல கனுலாவை பொருத்தி இருக்கின்றார்கள் என்றும், அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐதாக ஐதாக்கி செலுத்த வேண்டிய ஒரு மருந்தை வந்து நேரடியாக கனுலா மூலமாக செலுத்தி இருக்கின்றார் அப்படின்னு சொல்லியும் தந்தையார் வந்து சொல்லியிருக்கின்றார். பெரிய தகப்பனார் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மூன்றாவதாக ஒன்று, அதாவது இந்த சிறுமி இரவு தூக்கத்தில் இருந்த வேளையில தான் மருந்து ஏற்றி இருக்கின்றார்கள் என்று சொல்லியிருக்கின்றார். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுமிக்கு எட்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இரவு அந்த சம்பவம் நடந்த தினத்தன்று எட்டு மணி அளவு இவர்கள் வந்து மருந்து செலுத்துகின்றார்கள். இருந்தாலும் அந்த சிறுமிக்கு ஒரு வலி ஏற்படுகின்றது. வலி எரிச்சல் வந்து ஏற்படுகின்ற பொழுது அந்த சிறுமி உடனடியாக தன்னுடைய தாயிடம் தெரிவிக்கின்றார், அம்மா எனக்கு எரியுது வலிக்குது அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த தாயாரும் உடனடியாகவே தாதியர்களை அணுகி அவர்களிடம் முறைப்பாட்டை சொல்லுகின்ற பொழுது அவர்கள் வந்து அதனை கவனத்தில் எடுக்கவில்லை. அவர்கள் இல்லை இது வந்து நார்மலாகவே மருந்து ஏத்தைகளை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிப்பட்டு அதனை கண்டும் காணாத மாதிரியாக விட்டுவிட்டார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவ தினத்தன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி அளவில் மறுபடியுமாக இந்த சிறுமிக்கு ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து ஏற்றப்படுகின்றது இந்த கனுலாவினூடாக. இந்த ஆன்டிபயோட்டிக் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஐதாக்கி செலுத்தப்பட வேண்டிய ஒரு மருந்து, அதாவது செலைன்ல கலந்து கொடுக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அப்படி இல்லாமல் நேரடியாகவே கனுலாவினூடாக அவர்கள் செலுத்தி இருக்கின்றார்கள். இதனால மறுபடியுமாக அந்த சிறுமிக்கு அந்த பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு அவர்கள் மருந்து ஏற்றுகின்ற பொழுது அந்த சிறுமி தூக்கத்தில் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இவர்கள் வந்து ஏற்றுகின்ற பொழுது ஏற்றினதன் பின்னராக அந்த சிறுமிக்கு வந்து வலி எரிச்சல் வந்து மறுபடியுமாகவே ஏற்படுகின்றது. இப்படி இருக்கிற பொழுது திருப்பியுமாக இந்த தாயார் வந்து தாதியர்களிடம் சென்று முறையிட்டிருக்கின்றார். இப்படியாக தன்னுடைய மகளுக்கு எரிச்சல் வரு எரிச்சலாக இருக்கின்றது, அந்த மருந்து ஏற்றப்பட்ட இடத்துல வலியா இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கையும் சிறிதளவு வீங்கின வண்ணமாகத்தான் இருந்திருக்கின்றது. இருந்தாலும் அப்பொழுதும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் அதனை கண்டுகொள்ளவில்லை. இது பதினொன்று நாற்பத்தி ஐந்து அதன் பின்னராக அந்த சிறுமி தூங்கிவிட்டார். பின்னராக பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை நேரமாகியும் பத்து மணி அளவில் தான் வைத்தியர்கள் வந்து பிள்ளையை பரிசோதனை செய்த பொழுதுதான் அந்த கை வந்து இடது கை மணிக்கட்டின் கீழ் பகுதி வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கருமை நிறமாக மாறி முற்றுமுழுதுமாக செயலிழந்த நிலைமையில் இருந்திருக்கின்றது. சொல்லப்போனால் பதினொன்று நாற்பத்தி ஐந்துக்கு ஏற்றப்பட்ட மருந்து அதன் பின்னராக ஆறு மணி தியாலயங்களையும் கடந்திருந்தது வைத்தியர்கள் வந்து பார்க்கின்ற பொழுது. ஆகவே அந்த கை வந்து முற்றுமுழுதுமாகவே செயலிழந்த நிலைமையில் இருந்ததால உடனடியாகவே அந்த கை அகற்றப்பட வேண்டும், இல்லாவிட்டால் அந்த தொற்று ஏனைய பகுதிகளுக்கும் பரவிவிடும் என்கின்ற காரணத்தால் உடனடியாக அந்த சிறுமிக்கு இடது கையில வந்து மணிக்கட்டு பகுதியுடன் நீக்கப்பட்டு விட்டது. இந்த ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம் இருக்கின்றது ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் மெடிக்கல் எரர், அதாவது மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய ஒரு சில வேறு பிரச்சனைகள் காரணமாக ஏற்படக்கூடிய விபரீதங்கள் வந்து வேறு. ஆனால் கவனக்குறைகளால ஏற்படக்கூடிய இப்படியான விபரீதங்கள் என்றது, இப்படியான பிரச்சனைகள் என்றது நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இப்படி இருக்கின்ற பொழுது இதுல வந்து நிறைய பேர் குற்றம் சாட்டப்படுகிறார்கள். அண்மையில வந்து ஒரு ஒரு பெண்ணினுடைய ஒரு தாதி ஒருவரினுடைய புகைப்படங்கள் கூட பகிரப்பட்டிருந்தது, இவர் தான் அந்த தாதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே யார் தான் இந்த குற்றத்தின் பின்னால, இந்த ஒரு செயற்பாட்டின் பின்னால யார் இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் மக்கள் வந்து கடவுளுக்கு அடுத்ததாக பார்க்கக்கூடிய ஒரு ஒரு கடவுள் என்கின்ற அந்த ஒரு இடத்துல வைத்து பார்க்கப்படப்படுகின்ற ஒரே நபர்கள் வந்து டாக்டர்ஸ் தான். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கு வந்து இப்படியான பிரச்சனைகள் நடக்கிறது வந்து மக்கள் மத்தியில அச்சத்தை தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்தை இந்த சிறுமியினுடைய தகப்பனார் மற்றும் உறவினர்கள் எல்லாருமாக இணைந்து போலீஸ் முறைப்பாடு செய்து அதன் பின்னராக வழக்கு தொட வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். காரணம் வந்து அதுல தகப்பனார் சொல்லுகின்றார், இதனால வந்து எனக்கு எந்த ஒரு லாபமும் கிடையாது, என்னுடைய பிள்ளையினுடைய கை போனது போனது தான், இந்த வழக்கில் நான் வெற்றி பெறுவதால எனக்கு என்னுடைய மகளினுடைய கை திரும்ப கிடைக்க போறதில்லை. ஆனால் இது போன்ற பிரச்சனைகள், இது போன்ற பாதிப்புகள் வந்து இனி வருகின்ற காலங்களில் வேறு எந்த ஒரு பிள்ளைக்கும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் இதனை வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஒரு விடயத்துக்காகவே அவர்களை பாராட்டியாக வேண்டும். ஏனையவர்களுக்கும் இப்படியான பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பது நினைத்து அவர்கள் வந்து இந்த ஒரு வழக்கை வந்து முன்னெடுத்து செல்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற பொழுது நீதிமன்றம் வந்து குறிப்பிட்ட தாதிக்கு வந்து வெளிநாடு செல்வதற்கான தடை உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அது மட்டுமின்றி யாழ்.போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் வந்து மூன்று பேரை அடக்கிய ஒரு விசாரணை குழுவை அமைத்து விசாரணைகளை மேற்கொள்ளும்படியாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் இன்னும் அந்த விசாரணைகள் வந்து எப்படி நடைபெறுகின்றன, அதனுடைய முடிவு என்ன என்றது வந்து இன்னுமே தெரிய வரவில்லை. இப்படியாக எல்லா பக்கமும் ஒவ்வொரு விடயங்கள் போய்கொண்டிருக்கின்ற பொழுது யாழ்.போதனா வைத்தியசாலையின் முன்பாக சிறுமி வைஷாலி அவர்களுக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடந்த வண்ணமாக இருக்கின்றது. அது மட்டுமின்றி ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து மகஜர் ஒன்றை கையளிப்பதற்காக பொதுமக்களிடமிருந்து கையெழுத்து வாங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறுமிக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அண்மை காலங்களாக இப்படியான தவறுகள் வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இனி வருகின்ற காலங்களில் இது ஒரு எச்சரிக்கையாக எல்லாருக்குமே அமையும். இப்படியான கவனக்குறைவுகளை வந்து விட்டுவிடக்கூடாது என்கின்ற பயம் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கும் என்றதால இந்த ஒரு இந்த ஒரு பிரச்சனை வந்து பெரிய ஒரு பிரச்சனையாக மாறி இதற்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும் என்றதை உங்கள் சார்பாக நானுமே தெரிவித்துக் கொள்ள தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.